Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ என்ன நினைத்தாய்? நான் உன்னை பயமுறுத்துவதற்காக வந்தேன் என்று நினைத்தாயா? இல்லை, உன்னை காப்பாற்றுவதற்காக வந்தேன். உன் குடும்பத்தில் இருக்கும் ஒருவருக்கு சிறு ஆபத்து இருக்கிறது, பயப்படாதே. நான் எந்த ஒரு தவறையும் நடக்க விட மாட்டேன். அதை முதலில் தெரிந்து கொள். நான் எதற்காக இப்பொழுது முன்பே வந்து சொல்கிறேன் என்றால், அனைத்தும் என் குழந்தைக்கு தெரிய வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும்தான். காப்பாற்றும் இடத்தில் நான் இருக்கின்றேன். உன்னை கரை சேர்க்கும் இடத்தில் நான் இருக்கின்றேன். உனக்கு எப்படியும் ஆபத்தை வரவிடுவேன். எந்த ஒரு ஆபத்தும் உன்னை உன் குடும்பத்தை அனைவருக்கும் வராது. ஆனால் சில விஷயங்கள் நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் நீ ஜாக்கிரதையாக இருப்பாய். ஏதாவது சில பிரச்சனைகள் நடக்கிறது ஒரு இடத்தில் என்று வைத்துக்கொள். அந்த இடத்தில் நீயாகவோ உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் போய் நின்று அந்த இடத்தில் எந்த ஒரு சமரசமும் பேசக்கூடாது. ஏனென்றால் நீ நல்ல விதத்தில் தான் செல்வாய். ஆனால் அங்கு இருப்பவர்கள் நீ சொல்லும் நல்லதை கேட்காமல் அந்த பிரச்சனைக்கு நீதான் காரணம் என்று உன்னை அவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் நீங்கள்தான் என்று உங்கள் பக்கம் அப்படியே அந்த தவறை திருப்பி விடுவார்கள். எப்பொழுதுமே பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்திற்கு போகாமல் தள்ளி நிற்பதுதான் நல்லது. ஏனென்றால் நீ நல்லதை சொல்வாய், ஆனால் சுற்றி இருப்பவர்கள் அந்த பிரச்சனைக்கு நீ காரணம் என்று உன்னை சொல்லி உன்னை தேவையில்லாமல் ஒரு குற்றவாளியாக ஆக்கி விடுவார்கள். புரிகிறதா? ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் ஓரமாக நில். அதனால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. உன்னுடைய ஒவ்வொரு விஷயமும் எனக்கு தெரியும். அந்த ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் இவ்வளவு தூரம் நான் பேசுகிறேன். நீ மிகவும் பயந்து குழந்தை. நீ என்னுடைய குழந்தை. உன்னை நான் எல்லா ரூபத்திலும் இருந்து காப்பாற்றுவேன். நீயும் சரி, உன் குடும்ப நபர்களும் சரி, ஜாக்கிரதையாக இருங்கள். எல்லா நேரமும் துணையாக இருப்பேன். தேவையில்லாத பிரச்சனைகளுக்கும் தேவையில்லாத விவாதங்களுக்கும் செல்லாமல் எப்பொழுதுமே தனியாக அமைதியாக உன் வேலை உண்டு, நீ உண்டு, உன் குடும்பம் உண்டு என்று மட்டுமே இருங்கள். அப்பொழுதுதான் எந்த பிரச்சனையும் உங்களை நெருங்காமல் இருக்கும். நான் சொல்வதை நீ கடைபிடித்து வந்தால் நிச்சயமாகவே உன் குடும்பமும் நீயும் பாதுகாப்பாக இருப்பீர்கள். நீ எப்பொழுதுமே சுதாரிப்பாக இருந்தால் உனக்கு எந்த நபர்களையும் உன்னால் காப்பாற்ற முடியும். கவலையாக இருந்தால் என்ன செய்வது? கவலைப்படாதே. சீக்கிரமாக உன்னுடைய அனைத்து குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்களையும் சரி செய்து உன் வாழ்க்கையை நான் ஒரு நல்ல நிலைமைக்கு மாற்றி, கவலைகளுடன் இருந்தால் எல்லாமே கவலையாகத்தான் தெரியும். நீ என்னுடைய குழந்தை. சீக்கிரமாகவே உனக்கான அனைத்து சந்தோஷங்களையும் நான் உன்னிடம் வந்து சேர்க்கின்றேன். கவலை இல்லாமல் நிம்மதியாக எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். நான் சொல்ல வந்ததை சொல்லிவிட்டேன். இனி நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். Om Sairam. நன்றி, வணக்கம்.